ரெகுலர் பிளானில் முதலீடு பண்ணுறது. மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறப்ப ராங் கேட்டகரியை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுறது. தேர்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரே டயத்தில் வந்து பணத்தை கொண்டு போய் முதலீடு பண்ணுறது. பங்கு சந்தை எப்பெல்லாம் வந்து அதாவது ஒரு அன்சர்டனிட்டி இருக்கிறப்ப வந்து நம்ம பணத்தை வந்து மொத்தமாக முதலீடு பண்ணுறதை தவிர்த்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பல பேரும் வந்து ஏகப்பட்ட ஃபண்டுகளை வாங்கி வச்சுருப்பாங்க. பத்து ஃபண்டு, இருபது ஃபண்டு இப்படியெல்லாம் வந்து என்கிட்ட சொன்னவங்க இருக்காங்க. ஈவன் நாற்பது ஃபண்டு வர கூட ஒரு முதலீடு பண்ணவர் வந்து என்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்த்துக்கணும். அடுத்தது இருக்க ஒரு பெரிய குழப்பம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து லம்சம் முதலீடு பண்ணுறதா அல்லது எஸ்ஐபி முதலீடு பண்ணுறதா அப்படிங்கிற ஒரு பெரிய டைலமா வந்து எல்லாருக்கும் இருக்கும். யாரெல்லாம் வந்து ஒரு புதிய முதலீட்டாளராக இருக்காங்களோ அவங்க வந்து லம்சம் முதலீடு பண்ணுறதை விட வந்து எஸ்ஐபி முதலீடு பண்ணுறது சிறந்தது. அடுத்தது வந்து ஷார்ட் டேர்மில் வந்து பங்கு சந்தையோட வளர்ச்சியை பார்த்து முதலீடு பண்ணுறது. அடுத்தது செய்கிற பெரிய மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற டேக்ஸஸ் பற்றி தெரியாமல் முதலீடு பண்ணுறது. அடுத்தது என்ன நோக்கத்துக்காக நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறோம், இந்த ஒரு விஷயமே தெரியாமல் பலரும் வந்து முதலீடு பண்ணுவாங்க. அடுத்தது எப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்டை முதலீட்டு ஆரம்பித்தாலும் வந்து எஸ்ஐபியை தயவு செஞ்சு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். சில நேரங்களில் ஆஃபீஸில் இருக்கிற வேலையில் வந்து நம்ம முதலீடு பண்ணுற அந்த ஒரு வாய்ப்பை தவற விட்டுருப்போம். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிலரும் வந்து லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா எஸ்ஐபியில் எவ்வளோ முதலீடு பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா ஐயாயிரம் ரூபா முதலீடு பண்ணுறேன், பத்தாயிரம் ரூபா முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இருக்க இன்னொரு மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலரும் வந்து தெரியாமல் ஒரு டிவிடெண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது முக்கியமாக நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஃபண்டில் வந்து ரெண்டு விதமான கேட்டகரி நான் சொல்லுவேன். இதில் வந்து ஒன்று செக்டார் ஃபண்டு, அடுத்தது ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுங்கிறது.